மாட்டுச்சாணம் அள்ளும் இயந்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக மெத்தடில் நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு 2 ஹவர்ஸ் நீங்கள் சார்ஜ் போட்டீங்கன்னா மாட்டுச்சாணத்தை அள்ளி உங்களுக்கு அதுவே வந்து பேஸ்கெட்ல போட்டு கொடுத்துரும். தமிழ்நாடு ஃபுல்லாக இலவச டெலிவரியும் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ வேணுங்கிறவங்க டேரக்டா அப்போ வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம், ஆன்லைனில் புக் பண்ணலாம். மேட் போட்டுட்டீங்கன்னா அந்த ஒரு நோய் தொற்றுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா உங்களுக்கு மடி நோய் வராது. இதெல்லாம் வர்றதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா சாணம், யூரின். நாங்கள் வந்து ரொம்ப லோ பிரைஸ்ல நாங்கள் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நிறைய கம்பெனி மிஷினரி சேல்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கஸ்டமர் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நாங்கள் அப்படி கிடையாது. 100% நாங்கள் யூஸ் பண்ற மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் காயில். மற்ற கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் காயில் போட்டு ரேட் ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. 4 பிளேடுமே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பிளேடுன்னு சொல்றாங்க உங்களுக்கு ஆல்ரெடி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் பர்ஃபெக்டாக கொடுத்து உங்களுக்கு வெட்டி கொடுக்கும். இங்கே தமிழ்நாட்டில் எங்கிருந்து கால் பண்ணாலும் உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுக்கப்படும். இலவசமாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோம்.
மாடுகளுக்கு சோளத்தட்டுலாம் வெட்டலாமா?
மாடுகளுக்கு தேவைப்பட தீவனமாக இருக்கக்கூடிய சோளத்தட்டு, மக்கா சோளத்தட்டு, யானைப்பயிறு 100% ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறங்காட்டி 100% ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம். 1 இயர்ல இந்த மிஷினில் எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் போனாலும் சரி, 20 HP power wood chipper வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்பெஷல் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். எந்த கம்பெனிலுமே இல்லாத ARG agri machinery.
நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா
இந்த கம்பெனி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டியில வடக்கு தோட்டங்கிற பிளேஸ்ல இருக்குது. நாங்க ஒரு 4 to 5 years வந்து பார்த்தீங்கன்னா milking machine, chaff cutter, brush cutter எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா milking machine. இப்போ milking machine ஏன் வாங்கணும் அப்படின்னு ஒரு கஸ்டமர் நினைக்கும் போது அவங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. பால் கறக்கிறதுக்கு ஒருத்தர் கூப்பிட்டோம்னா அவர் கூலி அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் நாமளே உட்காந்து கறக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா டைம் ரொம்ப அதிகமாகுது, டைம் வந்து மிச்சமாக மாட்டேங்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு milking machine கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பால்காரர் கூப்பிட்டு பால்காரர் கூப்பிட்டோம்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 15,000 நம்ம கிட்ட சார்ஜ் பண்றாங்க. அந்த சார்ஜை குறைக்கிறதுக்காக தான் இந்த milking machine நம்ம கிட்ட யூஸ் ஆகுதுங்க. ஸோ அளவான பட்ஜெட் என்கிட்ட 1ல இருந்து 5 மாடு தான் என்கிட்ட இருக்குதுங்க அப்படின்னா அவங்களுக்கு யூஸ் ஆகிறதா வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்ட் ஆயில் பம்போட இருக்கிற நானோ மில்கி மிஷின். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்ட் ஆயில் பம்போட கொடுக்குறோம். 25 லிட்டர் SS can கொடுக்குறோம். 240 cc வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளா கொடுத்துறோம், லைனர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல புதுசாக இன்ட்ரோடியூஸ் ஆன பல்செட்டர் வந்து பார்த்தீங்கன்னா SS பாடி போட்ட கவர் பண்ணதை உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதோட மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக உங்களுக்கு இருக்கும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல தூக்கிட்டு போய்க்கலாம். ஸோ இதை வந்து 1ல இருந்து 5 மாடு வச்சுக்கிறவங்களுக்கு சூட்டபிளா இருக்கக்கூடிய மிஷினரி. ஸோ இதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 1ல இருந்து 15 மாடு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நானோ மில்கி மிஷினை விட இதோட கெப்பாசிட்டி, இந்த மிஷினோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/4 HP motor inbuilt oil பம்போட கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல தூக்க வேண்டிய அவசியம் கிடையாது, தள்ளிட்டே நீங்கள் போய்க்கலாம். ஸோ இல்லை மாட்டை கொண்டு வந்து பக்கத்தில் வச்சு கூட நீங்கள் பால் கறந்துக்க முடியும். அதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் இடத்துல வந்து கரண்ட் இல்லைங்க, பவர் இல்லைங்க, அந்த இடத்துல நம்ம எப்படி யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு வந்து கஸ்டமர் நிறைய கேட்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆப்ஷனாக நாங்கள் பண்ணி தரதா வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்லேயும் ரன் பண்ணிக்கலாம். கரண்ட் இல்லாத டைம்ல வந்து பெட்ரோல் இன்ஜின் வச்சு யூஸ் பண்ணி கூட நீங்கள் பால் கறந்துக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இடத்துல மூவ் பண்ணிக்கலாம். இல்லை இதே மிஷினை வந்து ஒரு இடத்துல செட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பைப் கனெக்ஷன் போடுறதா நீங்கள் போட்டுக்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் பம்ப் போட கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி வேக்கம் டேங்க் உங்களுக்கு பல்செட் டைப் இதுலேயே வந்து ஆன் ஆஃப் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நாங்கள் ஒரு 15 மாடு வச்சிருக்கிறோங்க. ஒரே டைம்ல வந்து 2 பேர் பால் கறக்கணும். ஏன்னா நம்ம கிட்ட மாட்டு பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மாடு 50 மாடுல இருக்குதுன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மிஷினரி தான் வந்து ஃபிக்ஸ்டு மில்கிங் மிஷினுங்க. இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பே மோட்டர் மாதிரி உங்களுக்கு டிசைன் மாடல் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 350 LPM pump இருக்குது, 550 LPM pump இருக்குது. இந்த மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே இடத்துல வச்சுக்கிட்டு நீங்கள் பைப் கனெக்ஷன், அதாவது வாட்டர் டேங்க் வச்சு எப்படி நம்ம பைப் கனெக்ஷன் பண்ணுற மூலம் வாட்டருக்கு, அதே மாதிரி இதை வச்சுட்டு நீங்கள் ஒரே இடத்துல வச்சுட்டு நீங்கள் பால் கறக்க முடியும். அதாவது ஒரே டைமில் ஒரு பால் கேனில் ஒருத்தரும் இன்னொரு பால் can attach பண்ணிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பால் கறந்துக்க முடியும். அந்த மாதிரி மிஷின் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு milking machine. உங்களுக்கு 1.5 HP மோட்டரோடையும் இல்லை உங்களுக்கு 2 HP மோட்டரோடையும் பம்பு வித் இன்ஜினோட, அதாவது கரண்ட் இருக்கும்போது இல்லாதப்ப நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு நாங்கள் செட் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த மிஷின். ஸோ இந்த மிஷினரி வந்து பயணும்னா நீங்கள் எங்கள் ARG contact நம்பரை கால் பண்ணி நீங்கள் மிஷினரி வாங்கிக்கலாம். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓட்டி காமிக்கிறதா இருந்துச்சுன்னா உங்கள் இடத்துக்கே வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுப்போம். இந்த மிஷினரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது 100% ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறங்காட்டி 100% ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம். 1 இயரில் இந்த மிஷினில் எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் போனாலும் சரி, உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ஃபால்ட் உங்களோட ஃபால்ட்டாக இருந்தாலும் நாங்களே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் பிளேஸ்க்கே வந்து இது 100% கேரண்டி பில்லையே மென்ஷன் பண்ணி கொடுத்துருவோம். யாராக இருந்தாலும் எங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்மளோட மில்க் can வந்து பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கெப்பாசிட்டி நம்ம பால் கேன் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா பல்செட்டரும் கொடுத்துருவோம், லைனர், டீ கப், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளா எல்லாமே உங்களுக்கு இன்பில்ட்டா வந்துடும். இதில் யூஸ் பண்ணக்கூடிய ஓசெல்லாம் பைப் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கிரேட் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்கோம். இந்த பால் கேன்ல வந்து சில அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்ன அட்வான்டேஜ்னா, இப்போ நீங்க பால் கறந்துட்டு இருக்கிறீங்க, மாடு வந்து கால் எட்டி வச்சு பால் கேன் சாஞ்சிருச்சுன்னா அதுல இருந்து பால் லீக் ஆகாம இருக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா மூடியிலேயே வந்து லாக் கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. ஸோ இந்த லாக் போட்டிங்கன்னா மூடி வந்து, அதாவது பால் கேன் வந்து கீழே சாயும் போது பால் வந்து கீழே சிந்தாதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கீழே வச்சு தூக்கும் போது, நீங்க அடியில் பிடிச்சி தூக்கும் போது கீழே வந்து மாட்டோட யூரின் சாணிலாம் இருந்து தூக்கும் போது கையில விட்டு அது ஒட்டாம இருக்கிறக்காக என்ன பண்றோம்னா கீழே வந்து அடிஷனல் ஹேண்டில் கொடுத்துருக்குறோம். ஸோ நீங்க ஈஸியாக வந்து நீங்க ஊற்ற முடியும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மில்க் கேன்ல இருக்கிற ஒரு அட்வான்டேஜுங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட லைனர் செட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27 mm வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். மாட்டு மடி சிறுசாவோ பெருசாவோ இருந்தாலும் இது போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். சார் மற்ற கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 mm தான் உங்களுக்கு இருக்கும். அது வந்து சின்ன காம்புக்கு மட்டும் செட் ஆகுமே தவிர பெரிய காம்புக்கு செட் ஆகாது. ஸோ நம்ம மிஷினை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன காம்பு பெரிய காம்பு எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். தமிழ் விவசாயி சேனலை பார்த்துட்டு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றவங்களுக்கு சிறப்பு தள்ளுபடி உங்களுக்கு கொடுக்கப்படும். மாட்டுக்கு தீவனம் வெட்டுற மிஷின், மாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, ஆட்டுக்கு தீவனத்தை வெட்டிக்கலாம். இதுல என்னென்ன வெட்ட முடியும்னு பாருங்க. வேலி மசால், கம்மங்கிராஸ் பில்லு, யானை பில்லு, அதே மாதிரி சோளத்தட்டு, மக்கா சோளத்தட்டு, இது எல்லாமே இதில் வெட்டிக்க முடியும். இதில் முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா 3 HP motor கொடுக்குறோம், காப்பர் காயில் 2 பெல்ட் போட்டு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் 4 பிளேடு, 4 பிளேடுமே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பிளேடு. நீங்கள் லைஃப் லாங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்னஸ் பண்ண வேண்டியது கிடையாது. குறைஞ்சது ஒரு 3 வருஷம் வரைக்கும் பிளேடு தேய்மானமே உங்களுக்கு இருக்காது. நம்ம மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்வேயர் மாடல் கொடுக்குறங்காட்டி உங்களுக்கு தட்டு இங்கே வச்சீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஃபுல் பண்ணி இழுத்து உங்களுக்கு வெளியே எடுத்து கொடுத்துரும் உங்களுக்கு. ஸோ இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. ஸோ இது எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் காட்டி உங்களுக்கு வாரண்டியும் இருக்குது, கேரண்டியும் இருக்குது. ஸோ இந்த 4 பிளேடுமே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பிளேடுன்னு சொல்றாங்க உங்களுக்கு ஆல்ரெடி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் பர்ஃபெக்டாக கொடுத்து உங்களுக்கு வெட்டி கொடுக்கும். இங்கே தமிழ்நாட்டில் எங்கிருந்து கால் பண்ணாலும் உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுக்கப்படும். இலவசமாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். ஸோ ARG contact பண்ணி மிஷினரி வாங்கிக்கலாம். ஸோ தமிழ் விவசாயி யூடியூப் சேனல் பார்த்து வாங்குறவங்களுக்கு அதிரடி போனஸ் பாயிண்ட் உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு தீவனத்தை வெட்டிக்கலாம், மாட்டுக்கு தீவனத்தை வெட்டிக்கலாம். என்ன சைஸ் வெட்டுன்னு கேட்டிருந்தாங்க நிறைய பேர். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது காலிஞ்சில இருந்து 3/4 கிலோ வெட்டிக்க முடியுங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன சைஸ், அதாவது ஆடு சாப்பிட்ற மாதிரி மாடு சாப்பிட்ற மாதிரி ஒரே மிஷின்ல வந்து நீங்க வெட்டிக்க முடியும். ஸோ நீங்க கீர் மாடல அந்த மாடல் எதுவுமே போக வேண்டியது கிடையாது. ஒரே மிஷின்ல கீர் மாத்தாமையே நீங்க இந்த மிஷின்ல வெட்டிக்க முடியும். ஸோ உங்களுக்கு எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறங்காட்டி நாங்க மேனுஃபேக்சரிங் வாரண்டி உங்களுக்கு கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த மிஷினோட வாரண்டி கேரண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம், ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி உங்களுக்கு கொடுக்குறோம்.
இந்த மிஷின் கன்னியாகுமரியில வாங்குறாங்க, சப்போஸ் ரிப்பேர் ஆயிட்டு
சார் ஒண்ணுமே பண்ண வேண்டாம். எங்களுக்கு கூட தனியாக ஒரு சர்வீஸ் டீம் இருக்கிறாங்க. அவங்க சர்வீஸ் பர்சனுக்கு கால் பண்ணி, இல்லைனா அந்த கஸ்டமரை யார் ஃபாலோ பண்ணால் அந்த எக்ஸிக்யூட்டிவ் கால் பண்ணி கிளியரான இன்ஃபர்மேஷன் எதனால என்ன ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கரெக்டாக சொன்னாங்கன்னா அதுக்கு நான் சர்வீஸ் பர்சன் அலோகேட் பண்ணி வித் ஸ்பேர் பார்ட்ஸோட கொண்டு வந்து அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்கப்படும். இது ஒரு வருஷம் நடந்துச்சுன்னா எந்த ஒரு சார்ஜும் கொடுக்க வேண்டாம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சர்வீஸ் சார்ஜ் உங்களுக்கு வரும். ஏன் வாங்கணும்னு கேட்டீங்கன்னா மாட்டுக்கு தீவனத்தை வெட்டி போடும்போது மாடு சாப்பிட்டு என்ன பண்ணா உங்களுக்கு ஒரு தட்டு போடுறீங்க, ஒரு கட்டு போடுறீங்கன்னா அதுல வந்து உங்களுக்கு 50% வந்து மாடு வந்து சாப்பிட்டு கீழே போட்டுருங்க. அது மாடு வந்து காலில் மிச்சாலோ யூரின் போயிட்டாலோ மறுபடியும் மாடு சாப்பிட்றது இல்லைங்க. அந்த 100% தட்டுல வந்து பார்த்தீங்கன்னா தீவனத்தை வந்து சாப்பிட்றதுக்காகத்தான் சாப்பாடு யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுன்னா குறைஞ்ச நேரத்தில் அதிகமான தட்டுகளை வெட்டி மாடுகளுக்கு ஈஸியாக நீங்கள் கொடுக்க முடியும். அதாவது நீங்கள் மாடுகளுக்கு தீவனத்தை ஸ்ப்ரெட் பண்ணும்போது நேரம் அதிகமாகுது. இதில் வெட்டி போட்டீங்கன்னா தட்டு வேஸ்டேஜ் ஆகாமல் சீக்கிரம் மாடுகளுக்கு நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும். மிஷின் இல்லாத டைமில் அந்த தட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாவோ இல்லை வந்து பழைய மிஷின் மாடலில் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து கொடுவாள் மாதிரி வச்சு தான் வெட்டிட்டு இருந்தாங்க. அவங்களோட டைமும் அதிகமாக, அவங்களுக்கு சம்பள செலவு வந்து அதிகமாக உங்களுக்கு இருக்கும். அதை அவாய்ட் பண்றதுக்காக தான் இந்த மிஷினுங்க. ஒரு 10 மாட்டுக்கு மேலே வச்சிருந்தாலும் கூட என்னன்னா நீங்க வெட்டுற டைம் வந்து ஒரு மணி நேரத்திலேயே வந்து 800ல இருந்து 1000 கிலோ வரைக்கும் வெட்டிக்கலாங்க.
10 மாடு வெட்டிடலாமா
தாராளம் வெட்டிக்கலாங்க. ஒரு 1 ஹவர் தான் உங்களுக்கு டைமுங்க, அதுக்குள்ள வெட்டிக்கலாங்க நீங்க.
சார்? கோயம்புத்தூர்ல நிறைய கம்பெனிகள் இருக்கு, உங்க கம்பெனி மிஷினை நான் ஏன் வாங்கணும்?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நிறைய கம்பெனி வந்து மேனுஃபேக்சரிங் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க மிஷின் வேற பக்கம் வாங்கிட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம கம்பெனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 100% ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறோம். அதுனால உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் என்னன்னா எந்த ஒரு சர்வீஸ் இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணி ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கிக்கலாம், சர்வீஸ் கூப்பிட்டுக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்மகிட்ட வந்து கன்வேயர் மாடல் இருக்கிறாங்காட்டிங்க. ஸோ இந்த கன்வேயர் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா சில கம்பெனி இப்போ தான் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணி நம்ம கம்பெனி மட்டும்தான். ஸோ அதனால அடிச்சு சொல்லலாம், உங்களுக்கு மிஷினரி பொறுத்த வரைக்கும் ஏஆர்ஜி சாப் கட்டர் பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷலிஸ்ட் தான். நிறைய கம்பெனி மிஷினரி சேல்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கஸ்டமர் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நாங்கள் அப்படி கிடையாது. கஸ்டமருக்கு மிஷினரி சேல்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, நீங்க வாங்குனீங்க, அதுக்கப்புறம் உங்க பக்கத்துல இருக்கிற தோட்டத்துக்காரருக்கு சொன்னீங்களா, அவங்க என்ன சொல்றாங்க அந்த மிஷின் பத்தி, அவங்க வேற கம்பெனி வாங்கியிருப்பாங்க, அந்த மிஷின் இந்த மிஷின் ஒரே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குதா அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்ற ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் எல்லாமே ஏற்றுக்கிட்டு நாங்கள் வந்து எங்களோட தரத்தை வந்து மேம்படுத்தி கொண்டே தான் இருக்கிறோம். நம்ம சிம்பிளா சொல்ல போனா 100% நாங்கள் யூஸ் பண்ற மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் காயில். மற்ற கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் காயில் போட்டு ரேட் ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. அது இல்லாம நாங்கள் வந்து காப்பர் காயில் தான் யூஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா மேட். மேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடுகளுக்கு விரிக்கக்கூடிய ஒரு மேட்டு தான் காலுக்கு போடுறது. இந்த மேட் வந்து பார்த்தீங்கன்னா மட்டும் 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து இன்டர்லாக் மேட்டு, ஒன்று வந்து பிளைன் மேட்டு. மேட்டு ஏன் நம்ம யூஸ் பண்ணணும்னு பார்த்துட்டீங்கன்னா மேட்டு இல்லாத ஒரு பண்ணையில மாடு வச்சிருந்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு வந்து சீக்கிரமா டைசிஸ் வரக்கு 100% வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க. ஏன் டைசிஸ் நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது உங்களுக்கு.
என்ன பிரச்சனை சார்?
என்னன்னு பாத்துட்டீங்கன்னா இப்ப மேட் இல்லாத இடத்துல சிமெண்ட் தரை மண் தரை இருக்கும். ஈரப்பதம் அதிகமாக இருந்தாலோ இல்ல சிமெண்ட் தரையா இருந்துச்சுன்னா அதுல வந்து கீழே உட்காந்து படுத்து எந்திரிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா முழங்காலு, மடி, அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாக்டீரியா அட்டாக் பண்ற வாய்ப்பு இருக்குது, தோல் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு மாடு புதுசா நீங்க வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தரையில் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ள என்ன ஆகுனா மாட்டுக்கு சீக்கிரமா நோய் வாய்ப்புகள் தொற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதுவே நீங்க மேட்டை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்காது. நீங்க சாணம் போடுதுன்னா சாணத்தை வெளியே தள்ளிடலாம், ஈஸியா ட்ரை ஆயிரும். இன்னொன்னு யூரின் போகுதுன்னா இந்த யூரின் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டை வந்து நழுவி போய் கீழே போயிடும். ஸோ மாடு படுக்கிற இடத்துல வந்து ஈரப்பதமோ அந்த சாணியோ உங்களுக்கு ஒட்டாமல் இருக்கும். ஸோ ஈஸியாக வந்து ட்ரை ஆகிறதுனால உங்களுக்கு மேட்டை வந்து ரொம்ப கிரிப்பாகவும் உங்களுக்கு இருக்குங்க. இப்போ நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டை வந்து 2 வெரைட்டி சொன்னேன். ஒன்று வந்து பிளைனு, ஒன்று வந்து இன்டர்லாக். பிளைனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் இந்த கிரிப் இல்லாமல் இருக்கும், அதான் வந்து பிளைன் மேட்டு. இந்த மாதிரி ஒரு மேட்டுக்கு இன்னொரு மேட்டுக்கு இந்த மாதிரி லாக் சிஸ்டம் இருந்துச்சுன்னா இந்த இன்டர்லாக் மேட்டுங்க. இந்த மேட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 4 சைஸ், 6 அடி நீளம் 4 அடி அகலம். ஒரு மாட்டுக்கு ஒரு மேட்டுங்கிறதா ஏஆர்ஜியோட கணக்குங்க. இந்த மாதிரி மேட்டு ஒரு மேட்டை வாங்கி போட்டீங்கன்னா ஒரு மாட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 கிலோ இருக்கும். நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த மேட்டை வந்து அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணணுமா கேட்குறாங்க. அது நீங்க பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்க மேட்டை நீங்க போட்டுட்டு நீங்க தண்ணி எடுத்தோ இல்லை சீமார் வச்சு க்ளீன் பண்ணீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். நீங்க வந்து உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப்ங்கிறங்காட்டி நீங்க ஈஸியாக தண்ணியெல்லாம் உங்களுக்கு வெளியே போயிடும். மேட்டோட லைஃப் டைம் எத்தனை நாள் சில பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கு நான் வீடியோ பதிவு தான் இது. இந்த மேட் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஃபீஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் 5 வருஷம் வரும் 10 வருஷம் சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் நாங்கள் கிடையவே கிடையாதுங்க. எங்க கம்பெனியில் மேட்டு உற்பத்தி ஆகிற இடத்துல தான் நம்ம சப்ளை பண்றோம். எங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மேட்டோட லைஃப் டைம் வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு மேல வருங்க. இது வந்து கஸ்டமர் யூசேஜ் பொறுத்து தான் அந்த லைஃப் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. நீங்க மேட்டை மடக்கவோ சுருட்டவோ கூடாது. அப்படி சுருட்டுன்னு மடக்குனீங்கன்னா அது என்ன ஆகுனா அதோட கிரிப்பை வந்து அது இழந்துரும். அதனால சீக்கிரம் மேட்டை வந்து டேமேஜ் ஆயிரும். அப்படி இல்லாம நீங்க கிரிப்பை அப்படியே போட்டு வச்சிட்டீங்கன்னா life more than 2 years 3 years மேலே நல்லா லைஃப் வரும் உங்களுக்கு.
இந்த மேட்ல மாடு வழுக்குமா?
சார் கண்டிப்பா வழுக்கவே வழுக்காது. ஏன்னா வழுக்காம இருக்கிறதுக்காக தான் உங்களுக்கு டைமண்ட் ஷேப் போட்டு கிரிப் லாக் கொடுத்துருக்கிறோம். ஸோ மாடு கால் வச்சதுன்னா உள்ள வந்து பதிஞ்சா நிற்குமே தவிர உங்களுக்கு வழுக்கவே வழுக்காது உங்களுக்கு.
இந்த மேட் மூலமா சாணி அழகு ஈஸியா இருக்குமா நமக்கு?
சார் நான் ஃபர்ஸ்டே உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் சாணி அள்ளுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. எப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இப்போ சாணம் இங்கே விழுகுதுன்னா அந்த சாணத்தை நீங்கள் ஒரு குச்சி வச்சு அந்த பிளேட்டை வச்சு தள்ளி விட்டுட்டீங்கன்னா அது ஈஸியாக உங்களுக்கு ட்ரை ஆயிரும்.
நிறைய மாட்டு பண்ணையில மாடு படுத்துட்டு எலும்ப மட்டுக்கு அப்படிங்காங்க,
சார் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் தரையா இருந்துச்சுன்னு வச்சுக்கலேன், மண் தரை சிமெண்ட் தரையா இருக்கும்போது அதில் படுத்து படுத்து எந்திரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அதோட மொழியில அதுக்கப்புறம் அதோட பாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா நோய்கள் வரக்கு தொற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்க மேட்டு போட்டுட்டீங்கன்னா அந்த ஒரு நோய் தொற்றுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா உங்களுக்கு மடி நோய் வராது. இதெல்லாம் வர்றதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா சாணம், யூரின், அதுக்கப்புறம் அது க்ளீன் பண்ணாம விட்டாங்கன்னா அது அங்கேயே தங்கிக்கிங்க. அந்த பாக்டீரியா தங்கி என்ன பண்ணா மடியில வந்து நோய்கள் தொற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மேட்டை போட்டோம்னா அதெல்லாம் உங்களுக்கு வராதுங்க. சிமெண்ட் தரை நீங்க மாடு வளர்க்குறீங்கன்னா உங்களுக்கு மாடு வந்து படுத்து எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா முட்டியில தேய்மானம் ஏற்பட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எந்திரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அது படுத்துக்கும்.
படுத்துக்கிடும். நிறைய பண்ணையில படுத்துட்டு எழும்ப முடியல.
ஆமாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாடு வளர்த்துறவங்க நிறைய பேர் அனுபவப்பட்டிருக்கிறாங்க, எங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் cow mat வந்து ரொம்ப முக்கியம்னு நாங்கள் வந்து ரொம்ப லோ ப்ரைஸ்ல நாங்கள் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஏஆர்ஜில் அடுத்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுச்சாணம் அள்ளும் இயந்திரம். இந்த இயந்திரம் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா மாட்டுச்சாணத்தை நீங்க பழைய மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா கையில வலிச்சு நீ கூடையில போட்டு வெளியே கொண்டு கொட்டுவீங்க. அதுக்கு மாற்று ஒரு மிஷினாக தான் நம்ம கொடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுச்சாணம் அள்ளும் இயந்திரம். இந்த மிஷின் வந்து பாத்தீங்கன்னா மாட்டு பண்ணை வச்சுக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய வேலையா இருக்கிற வந்து மாட்டுச்சாணம் அள்ளுற வேலை தான். இதுக்காக ஒரு பர்சனை போய் வேலை கூப்பிட்டீங்கன்னா இந்த வேலைக்கு என்னை கூப்பிடுறேன், அதுக்கெல்லாம் நான் வருவேனா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வரதே இல்லை. அந்த வேலை சுமை குறைக்கிறதுக்காகவும் மாடு வச்சுக்கிற ஓனருக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கிற மாதிரி தான் மாட்டுச்சாண இயந்திரத்தை நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா மெத்தடில் நீங்க ஆப்ரேட் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு 2 ஹவர்ஸ் நீங்க சார்ஜ் போட்டீங்கன்னா மாட்டுச்சாணத்தை அள்ளி உங்களுக்கு அதுவே வந்து பேஸ்கெட்ல போட்டு கொடுத்துரும். அந்த பேஸ்கெட்ல இருந்து வெளியே கொண்டு போய் கொட்டுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிஷனலா இன்னொரு ட்ராலியும் கொடுத்துறோம். ஸோ இந்த மிஷின் வந்து பாத்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குது. இந்த மிஷின் தமிழ்நாட்டிலே ஆகட்டும் சரி, இந்தியாவிலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட மட்டும் தான் இருக்குது. மற்ற கம்பெனில இருந்து நம்ம கிட்ட வாங்கி ரீசேல் கூட பண்றாங்க. இந்த மிஷினரி வேணுங்கிறவங்க நம்மளை பார்த்து டேரக்டா வந்து அப்ரோச் பண்ணி ரேட்டு பேசி நீங்க வாங்கிக்கலாம். அந்த மாட்டு சாணத்தை அள்ளும் போது மிஷினுக்கு ஏதாச்சும் ஆபத்து இருக்குமான்னு கேட்கறாங்க. அந்த ஆபத்து எதுவுமே இல்லைங்கிறதுக்காகத்தான் மிஷினுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டீல் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா மாட்டு சாணத்தை அள்ளும் போது இந்த ஈரப்பதமெல்லாம் இதுல வந்து ஒட்டினாலும் நழுவிட்டு உங்களுக்கு உள்ள போயிடும். அதனால ஈஸியாக உங்களுக்கு துருப்பிடிக்காதுங்க. துருப்பிடிக்கிற மாதிரி டைப்ல பண்ணவே கிடையாது. 100% ஸ்டீல் மெட்டீரியல் இருக்கிறங்காட்டி துருப்பிடிக்கிற வாய்ப்பு இல்லாமல் உங்களுக்கு இருக்கும்.
இதுக்கு கேரண்டி வாரண்டி ஏதாவது உண்டா சார்?
சார் இது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி ஏஆர்ஜியோட ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட் தான். ஸோ நாங்கள் வாரண்டியும் கொடுக்குறோம், கேரண்டியும் கொடுக்குறோம். பேட்டரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் ரீப்ளேஸ் வாரண்டி, மிஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் சர்வீஸ் வாரண்டி ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக இலவச டெலிவரியும் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ வேணுங்கிறவங்க டேரெக்டாக அப்போ வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம், ஆன்லைனில் புக் பண்ணலாம்.
இது கரண்ட்ல தான் யூஸ் பண்ணணும், வேற
ஸோ இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் ஒரு பேட்டரி மெத்தட் தான் கொடுத்துருக்குறோம். நம்ம மூவ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக இருக்கும். பட் சாணத்தை அள்ளி நம்ம பேஸ்கெட்டில் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி மூலியமா ரன் ஆகுதுங்க. நீங்கள் ஒரு 4 ஹவர்ஸ் நீங்கள் சார்ஜ் போட்டீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து ஒரு 2 ஹவர்ஸ் ரன் பண்ணீங்க, அதாவது ஒரு 50லேருந்து 100 மாட்டுக்கு வந்து சாணத்தை நீங்கள் அள்ளிக்க முடியும். குறைஞ்ச நேரத்தில் லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணா யூஸ் பண்ணி நீங்கள் மிஷினரி ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
லேடிஸும் ஹேண்டில் பண்ணி
சார் 100% வந்து லேடிஸ் யூஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா லைட் வெயிட் மாடலில் உங்களுக்கு சாணத்தை வந்து குறைஞ்ச நேரத்தில் ஈஸியாக அள்ளக்கூடிய மிஷின் தான் இந்த மிஷினரி. ஸோ நீங்கள் ஈஸியாக அள்ளிக்க முடியும், ஈஸியாக மெயின்டெனன்ஸும் பண்ணிக்க முடியும். மாட்டு பண்ணையில் மாடு வச்சுக்கிறோம்னு தெரியும். ஒரு மாடு வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒன்ஸ் ஒரு மாடு சாணி போடுதுன்னா நாள் புழுக்கா சாணியாவே இருக்கும். அப்போ நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து வேலையாட்கள் கூப்பிட முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த மிஷினரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் வந்து ஈஸியாக மூவ் பண்ணி கொண்டு போக முடியும். நேரத்தை குறைஞ்ச நேரத்தில் வந்து அதிகமான வேலை செஞ்சு கொடுத்து நம்ம ஈஸியாக பண்ண முடியுங்க. இந்த மிஷின் யூஸ் பண்ணுறதுனா என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா வேலையாட்கள் நம்ம ரொம்ப மிச்சமாகறாங்க, பணமும் மிச்சமாகுது, அது மூலம் டைம் ரொம்ப ரொம்ப மிச்சமாகுது. இந்த காலத்தில் வந்து டைம் ரொம்ப வேல்யூபிளாக இருக்கிறங்காட்டி டைம் மிச்சப்படுத்துறதுக்காக தான் இந்த மிஷின் நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம். ஸோ யார் வேணா யூஸ் பண்ணி நம்ம ஆப்ரேட் பண்ணிக்க முடியுங்க. ஏஆர்ஜியில் வந்து பார்த்தீங்கன்னா களை எடுக்கும் இயந்திரமும் சப்ளை பண்ணிருக்கிறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வேரியன்ட் பார்த்து பார்த்தீங்கன்னா 3 HP இருக்கிற பவர் வீடர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்குள்ள இருக்கிற களைகளை வந்து செடிகளுக்கு நடுவில் வந்து ஓடிட்டு போறதுக்கும் உங்களுக்கு வீடர் வந்து கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். அதை விட பெருசு வந்து பார்த்தீங்கன்னா 5 HP, 7 HP, 9 HP இருக்குது. இதில் டீசல் இருக்குது, பெட்ரோல் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் ரோட்டரி அண்ட் வந்து பேக் ரோட்டரி உங்களுக்கு இருக்குது. இதில் களையும் எடுத்துக்கலாம், அதுவாக வட்டப்பாத்தியும் எடுத்துக்கலாம். தென்னை மரத்துக்கு தோட்டம் வச்சுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வட்டப்பாத்தி இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பெட்ரோல் டீசல் வேரியன்ட் இருக்குது.
டேரெக்டாக வேணுங்கிறவங்க டேரெக்டாக சைட்டுக்கு வந்து பார்த்து ஓட்டி பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரஷ் கட்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தது back pack and one side back பார்த்துருக்க மாதிரி பார்த்துருப்பீங்க. அதனால என்ன ஆகுதுன்னா மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணும்போது ஷோல்டர் பெயின், பேக் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குது. வைப்ரேஷன் அதிகமாக இருக்கிறங்காட்டி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காகத்தான் இந்த மிஷினரியை நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்ட்ரோக் அண்ட் 4 ஸ்ட்ரோக் ரெண்டு மாடலும் உங்களுக்கு வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு பேக்காக போட்டுக்கலாம். நீங்கள் சைக்கிள் அட்டாச்மெண்ட் வச்சுக்கிட்டு நீங்கள் அதை வந்து எங்கெங்க கொண்டு போகணுமோ அங்கெல்லாம் கொண்டு போய் நீங்கள் களை செடிகளை வெட்டிக்கலாம். தோட்டத்தில் இருக்கிற வேண்டாத செடிகளை வந்து நீங்கள் வெட்டிக்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினோடய வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 2T blade, 80 பல்லு இருக்கிற பிளேடு, அதுக்கப்புறம் நைலான் பிளேடு உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ இதை வச்சு நீங்கள் பில்லு, செடி, மரம் எல்லாத்தையுமே நீங்கள் வெட்டிக்க முடியும். ஸோ இந்த மிஷின் ஏன் வாங்கணும்னு பார்த்துட்டீங்கன்னா தோட்டத்தில் மழை பெஞ்ச காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விசப்பூடு செடிகள், நிறைய தேவையில்லாத செடிகள் நிறைய வளர்ந்துருக்கும். அதெல்லாம் வெட்டுறதுக்காகத்தான் இந்த மிஷினரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதில் வந்து பிளேடு என்னென்ன வருங்கிறது உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். இந்த மிஷினரி வேணுங்கிறவங்க டேரெக்டாக ஏஆர்ஜி கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இதுல மாடுகளுக்கு சோளத்தட்டுலாம் வெட்டலாமா?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு தேவைப்பட தீவனமாக இருக்கக்கூடிய சோளத்தட்டு, மக்கா சோளத்தட்டு, யானைப்பயிறு அப்படின்னு நிறைய வீட்டில் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தீவனத்தை எல்லாமே இந்த மிஷினை வச்சு வெட்டிக்க முடியும். அதுக்குண்டான எக்ஸசைஸ் எல்லாமே நம்ம இன்புட்டாக கொடுத்துருவோம். கஸ்டமர் நேராக வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டியும் காமிச்சு கொடுத்துருவோம். உங்களுக்கு தென்னை மரம் தோப்பு வச்சுக்கிறவங்களுக்கு, பாக்கு மரம் தோப்பு வச்சுக்கிறவங்களுக்கு, அதுவும் இல்லாமல் தோட்டத்தில் வந்து நிறைய கழிவுகள் இருந்துச்சுன்னா அது மண்ணில் மக்கறக்கு, இல்லைன்னா மண்ணில் மக்காமல் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா விவசாயிகள் தீ வச்சு எரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா மண்ணில் இருக்கிற நுண்ணுயிரில இறந்து போயிருதுங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காகத்தான் நம்ம கொண்டு வந்துக்கிறத பார்த்து பார்த்தீங்கன்னா wood chipper. இந்த wood chipper வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம், பாக்கு மர தோப்புல வந்து இருக்கிற தேங்காய் மட்டை, பாக்கு மட்டையெல்லாம் வந்து இதில் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இதில் அரைக்கும் போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப காலேஜ் சைஸுக்கு வெட்டி கொடுக்கும்போது மண்ணில் ஈஸியாக மண்ணோட மக்கிடுதுங்க சார். ஸோ நம்ம கிட்ட இருக்கிற wood chipper வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெட்ரோல் உள்ள கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா 20 HP engine model கொடுத்துருக்குறோம். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் ஆயில் செப்பரேட்டாக இருக்கும், பெட்ரோல் டேங்க் செப்பரேட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு லிட்டர் பெட்ரோல் ஊற்றுனீங்கன்னா 1 ஹவருக்கு ரன் பண்ணிக்கலாம். ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் தள்ளிட்டு போக முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் சிஸ்டம் கொடுத்துருக்குறோம். 20 HP power wood chipper வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கிறோம். எந்த கம்பெனிலுமே இல்லாத ஒரு ஆஃபர். யார் வேணால் டேரெக்டாக வந்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு அடிஷனல் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு இருக்குது.